Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை கப் கருப்பு உளுந்து சேர்த்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறம் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எள்ளு நல்லா வெடித்து வரும். அது வரையிலையும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு கருகிருச்சு அப்படின்னா எள்ளு பொடி சாப்பிடும்போது லைட்டாக கசக்கறாப்புல இருக்கும். ஸோ ரெண்டும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தக்கன வரமிளகாவும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நான் ஒரு பத்து காஞ்ச மிளகா கிட்ட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேவையான கல் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். வெறும் எள்ளு மட்டுமே சேர்த்து செய்யும்போது ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தெரியும். கூட இந்த மாதிரி உளுந்து சேர்த்து செய்யும்போது அங்கங்கே கடிபடும் இல்லையா, அதனால் அந்த எள்ளு பொடியுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி அதையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுறணும். சூடெல்லாம் போய் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான பக்குவத்தில் எள்ளு பொடியை நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி லேசாக கட்டி கட்டியாக சேர்ந்தாப்புல இருக்கும். அதெல்லாம் கையால் நல்லா உடச்சி விட்டுட்டு அந்த பொடியில் இருக்கிற சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கும் கெட்டும் போகாது. இது மாதிரி எள்ளு பொடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.